அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் அதிமுக அம்மா அணி துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மீது எழும்பூர் பொருளாதார குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டு பதிவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஐரோப்பிய நாட்டில் 3 நிறுவனங்கள் தொடங்கியதில் அந்நிய செலாவணி மோசடி செய்ததாக டிடிவி தினகரன் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணையை சென்னை எழும்பூர் பொருளாதார குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் அண்மையில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் தம் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் பதியப்பட்டிருப்பதாகவும் இந்த குற்றச்சாட்டுகளை ரத்து செய்ய வேண்டும் எனவும் டிடிவி தினகரன் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை ஏற்று டிடிவி தினகரன் மீதான அந்நிய செலாவணி மோசடி வழக்கை எழும்பூர் நீதிமன்றம் விசாரிக்க இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இதையடுத்து தடையை நீக்கக் கோரி அமலாக்கப் பிரிவு தரப்பில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி MS Ramesh இன்று தீர்ப்பளித்தார். இதில் எழும்பூர் நீதிமன்றத்தில் டிடிவி தினகரன் மீதான குற்றச்சாட்டு பதிவை ரத்து செய்து உத்தரவிட்டார். மேலும் வரும் 31ஆம் தேதிக்குள் மீண்டும் புதிதாக குற்றச்சாட்டை பதிவு செய்ய வேண்டும் என்றும் அதற்கு முன் டிடிவி தினகரன் தரப்பு வாதத்தை ஒருநாள் கேட்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார்.